பாகுபலி பிரியாணி சார்பாக நகரம்பட்டி கல்யாணி காரியமன்ற வீரர்களுக்கு பரிசு விழா. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Raji தேவர் நினைவாக ராஜா தேவர் காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்த தீரம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஆலவயல் நாடு வேட்டைக்கு வீரர்கள் துடிப்பு நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வீரர்களுக்கு இந்த களம் அன்பராக களம் என்று பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஆலய நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, நீ மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறு வயலுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க மலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்று வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti ராஜ தேவர் நினைவாக ராஜா தேவர் மலைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். அந்த காலையை கட்டாயம் முடித்த தீர்வு என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற ஆலவாய் நாட்டை சேர்ந்த வேட்டை வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஆலவாய் நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா? வெள்ளலூர் நாடு நீ மலம் பார்த்து தேவர் நினைவாக ராஜா தேவர் மலைக்காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஏழாவது ஆலய நாட்டை சேர்ந்த வேட்டை வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க மலைக்காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? எங்க பார்த்து தூர கைதை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தின் சார்பாக இரட்டை வடமாடு களத்திலே ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வடமாடு திருவிழாவில் நடைபெற்ற வடமஞ்சு வெட்டிலே புதுக்கோட்டை மாவட்டம் பழமணியா தம்பிகள் குழுவில் பயணித்த தம்பி நவா அவர்களுக்கு வடமாட்டிலே பெரும் காயங்கள் ஏற்பட்டு மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது அவருக்கு மருத்துவத்திற்காக மூணு லட்சம் மதுரை மீனாட்சி மிஷன் நிர்வாகம் கேட்டபொழுது அந்த மூணு லட்சம் பணத்தை இல்லாமல் அந்த மருத்துவ உதவியை செய்த Jallikattu நாயகன் மதுரை மாவட்டம் குலமங்கல வக்கீல் திருப்பதி அவர்களுக்கு தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தின் சார்பாக மதுரை மீனாட்சி மிஷன் நிர்வாகத்திற்கும் குலமங்கல வக்கீல் திருப்பதி அவர்களுக்கும் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த கோடான நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வடமஞ்சி விரட்டிலே பெரும் காயமடைந்து மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த புதுகை பழமலையா தம்பிகளுடைய வீரர் நவா அவர்களுக்கு மருத்துவ உதவி மூன்று லட்சம் ரூபாய் பணம் இல்லாமல் மருத்துவ உதவி செய்துள்ள மதுரை மாவட்டம் குலமங்கல வக்கீல் திருப்பதி அவர்களுக்கும் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனைக்கும் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நிர்ணயிக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனியை சிறப்பு பெற்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த we Malampatti Raja தேவர் நினைவாக ராஜா தேவர் மலைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றன. காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிமிட ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Raja தேவர் நினைவாக ராஜா தேவர் மலைக்காலை. அந்த காலை எப்படி பிடித்தே தீரும். பிடித்த அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையிலும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் கொண்டு செல்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர் புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி அருகாமையில் ஆண்டவர் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பு வீரர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு.
வழங்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் ஒன்றியம் இளங்குடி சரவணவேல் அவர்கள் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையுள்ள கட்டையாண்டிப்பட்டியை சேர்ந்த அழக நாச்சியம்மன் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ வசதி செய்து கொடுக்க என்போடு கேட்டுக் கொள்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நம்மை ஜம்பனக்கூடாது பதினொன்னு. நேரங்கள் நெருங்கி காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏழு தூர கைக்கு உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். நம்ம பதினொன்று ஜம்பனக்கூடாது. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Raj தேவர் நினைவாக ராஜா தேவர் மலைக்காலை. அந்த காலையை கட்டாயம் முடித்து திருவள்ளுவர் ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றால வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனியை சிறப்பு பெற்று அதற்கான அந்த நடத்தி விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு ஸ்ரீ வேட்டையன்பர் வீரர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏற்கனவே ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக இளங்குடி சரவணவேல் அவர்கள் நாளை ஆயத்தப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த நாளை வரவேற்று புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமலை அருகாமையுள்ள கட்டாம்பட்டி அழகாட்சி வீரர்கள் மருத்துவ பரிசோதனை கேட்டுக்கொள்கிறார். பரிசுத்தை வெல்வதற்கு வெள்ளூர் நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறா, ஆலய நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறா. சிவகங்கை மாவட்டம் வெள்ளூர் நாடு மருத்துவ ராசத்தேவர் ராஜத்தேவர் மலைக்காய் கம்பீரமான தோற்றத்தோடு வாழ்ந்து விளையாடப்பட்டிருக்கின்றது. அந்த பத்து பிடித்த பரிசு வெள்ளோ வெள்ளி ஏழு நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் தென்மலை ஒன்றியம் ஆலய நாடு வேட்டை வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாவட்டம் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளூர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலய நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறா. சிறப்பான காலை சிறப்பு மிக்க மாவட்ட வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக இளங்குடி சரவணவேல் அவர்கள் ஆயத்தப்படுத்துமாறு அருமையான மாவட்டத்திலே கண்கொள்ளா காட்சியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏழு நாட்களுக்கு அருள்பார்த்துக் கொடுக்கக்கூடிய ஸ்ரீ நிறுவனத்தினுடைய ஓய்வு பெற்ற விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாவட்ட ராசியை விரிவாக ராஜா தேருக்கு பெருமை சேர்த்திடவா? ஆலய நாடு வேட்டை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராசுதேவர் ராஜா தேவர்களுக்கு மழைக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு வாழப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வெற்றி செய்வோம் என்ற மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராசதேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு மரக்காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் என்று சொல்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னுமலை அருகாமையிலுள்ள ஆலய நாடு வேட்டை கருப்பீர்கள். பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு வெல்வதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஆலய நாடா வெள்ளலூர் நாடா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கிறது. எப்படி இந்த காலை பிடித்து பரிசு வெல்வோம், வெற்றி செய்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலய நாடு வேட்டை வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு வெல்வதற்கு காலையா காலையா சிறப்பான காலையா வீரர்களா காலையா காலைகளா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. போட்டிகள் இப்படியாகிறது. பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. வெள்ளலூர் நாடா ஆலய நாடா? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி வாசுதேவர் நினைவாக ராஜா அவர்களது மரக்காலை அந்த காலை எப்படி பிடித்து பரிசு எடுத்து செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆலய நாடு ஏற்கனவே வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு காலையா காலைகளா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராஜா தேவர் காலை. பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசுகளை வெல்வதற்கு காலங்கள் கடந்து விட்டன. ஆலை நாடு இரட்டை வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராஜசேகர் நிர்வாக ராஜா தேவர் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. காலைனா இதுதான் கால பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலை சுத்தமும் காலம் குறையாது என்பதற்கு ஏற்பார்கள். ராஜதேவர் நிர்வாக ராஜாத்தேவர் காலை. பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடு வீரர்கள் பெருமை செய்யலாம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. ராஜ சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமாக தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Rajadevar நினைவாக ராஜாதேவர் மலைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். அந்த காலையை கட்டாயம் பிடிக்க தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஆறு கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். என்ன ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ஆலவயல் நாடா வெள்ளலூர் நாடா? ஆலவயலுக்கு பெருமை சேர்த்திடவா? We மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? We Malampatti Rajadevar நினைவாக ராஜாதேவர் மலைக்காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க மாத்திரம் ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Rajadevar நினைவாக ராஜா தேவர் மலைக்காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு தொகை சிறப்பு பரிசை கொண்டு போயிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். கடைசி நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையா காலைகளா, காலையா காலைகளா, ஓட்டினா இல்லையா ஓட்டி என்ன மாட்டுவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி வாழ ஒரு ஆளு பிடிக்கணும், ஒரு ஆளு பிடிக்க ஒரு ஆள் பிடிக்கணும், வாழை கொடுத்து வாங்கக்கூடாது. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். தம்பி யாரும் ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும், ரெண்டு பேரும் ஆள் பிடிக்கக்கூடாது, ஒரு ஆள் பிடிக்கணும். தம்பி உங்களுக்கு முதல்ல வாங்கிங்க, அடுத்து வாங்கி கொடுக்க மாட்டான். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, வாழை ஒரு ஆள் பிடிக்க ஒரு ஆள் பிடிக்கக்கூடாது. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காலையா காலைகளா, காலையா காலைகளா, காலையா காலைகளா, காலையா காலைகளா, காலையா காலைகளா, காலையா காலைகளா. ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.